வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் pattadhari Vivasaayi. நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்மளோட காளையின் பாய்ஸ் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. காளையின் பாய்ஸ்க்கு வந்து நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நொகம் வச்சு அதை வண்டி ஓட்டி உண்டான முதல் ஆயத்தம் வந்து பண்ண போகிறோம். அது வந்து யார் பண்ண போகிறாங்கன்னா நம்ம குகன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திபன் சொல்லிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க, ஃபுல்லாக ரேஸு அந்த லைன்லேயே இருக்கிறவங்க. அதனால் நம்ம தம்பிக்கு தான் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதை வந்து பூஜை போட்டு ஆரம்பித்து வைக்க போகிறாங்க. அது எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஸ்டெப் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் ஒன் பையாக காமிக்கிறேன். நம்ம காளையின் பாய்ஸ் பாருங்க, சிறப்பாக நிற்கிறாங்க. அவங்கள வச்சு இன்றைக்கி வந்து ஃபுல்லாக எல்லாருமே கேட்டிருந்த ஒரு வீடியோ, நம்ம காளையின் பாய்ஸ் அப்டேட் கொடுங்க, நிறைய வீடியோ கேட்டிருந்தீங்க. இன்னும் ஒவ்வொரு அப்டேட்டாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம ஆயத்தமாக வந்து இதை பழக்க போகிறோம். அது எப்படிங்கிறத வந்து நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் வந்து எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு போகிறாங்க அப்படிங்கிறது இந்த ஃபுல் வீடியோவில் இருக்கும். பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம காளையை பார்த்தீங்கன்னா அன்பு அறிவு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. பல்லு போட்டுச்சான்னு கேட்டிங்கன்னா இன்னும் பல்லு போடல. ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வயசுக்குள்ளே இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் மேலே ஆச்சு. நம்ம வாங்கும்போது அது ஒரு ஆறு மாதம் இருந்திருக்கும். இப்போ ரெண்டுக்குமே வந்து பழக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சாங்க. இந்த மாதிரினா பூட்டி பழக்க ஆரம்பிச்சிடலான்னா கரெக்டான டைமுன்னாங்க. நமக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த பழக்கிறது எப்படிங்கிறது வந்து இல்லை. ஏன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு காளை வளர்த்துறோம் அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பூஜை போட்டு நுகம் வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க பசங்க. நுகம் வைக்கும்போது எது ரைட்டில் லெஃப்ட்டில் போடலாங்கும் போது காரி வந்து கொஞ்சம் சூட்டிப்பாக இருக்கிறனால காரி வந்து ரைட்டில் போட்டுடலான்னா, அப்புறம் நம்மளோட மயில் இருக்குது பார்த்தீங்களா, மயிலை வந்து லெஃப்ட்டில் போட்டுடலாம், காரிக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகிறனால அது ரைட்லேயே இருக்கட்டும் அப்படின்னாங்க. இப்போ வந்து நுகம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்மளோட ஏம் வந்து, அதாவது நம்மளோட ஆம்பிஷன் ட்ரீம் அப்படின்னு ஒன்று எல்லாருக்குமே இருக்கும் லை லைஃப்பில். அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த ட்ரீம் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா, இந்த நுகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நுகத்துக்கு பெரிய ஒரு வரலாறே இருக்குன்னு சொல்லலாம். அது ஒன்றும் இல்லைங்க, இந்த ரேஸ் வண்டி இருக்குது பார்த்தீங்களா, ரேஸ் வண்டியோட நுகம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து மூணு வண்டி இருக்கும். பெரிய கட்டை வண்டி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சவாரி வண்டின்னு சொல்லுவாங்க. அந்த சவாரி வண்டியோட நுகம் தான் இது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரையான் முடிச்சு இத்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒன்றுத்துக்கெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா சொல்லலாம். அதில் நுகம் மட்டும் பேலன்ஸ் இருந்துச்சு. அதை மட்டும் நான் எடுத்துகிட்டு போய் பத்திரமா வச்சுருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் மாடு கண்ணுக்குட்டியெல்லாம் வரும், அதெல்லாம் நம்ம எடுத்து பழக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கு பழக்கிறதுக்கு சூட் ஆகாது, விற்றுருவாங்க. இந்த நுகத்தை மட்டும் நான் வச்சுட்டே இருப்பேன். சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாவது படிக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த நுகத்தில் வந்து நான் வண்டி பூட்டி பழக்கணும் அப்படின்னு ஆசையாகவே இருக்கும். ஆனால் அது கடைசி வரைக்குமே நிறைவேறலை அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனவு வந்து நினைவாக போகுது அப்படின்னு ஒரு சொல்லலாம். ஆனால் அந்த நுகம் வந்து இத்து போகிற கண்டிஷன் ஆகி கரையான் பிடிச்சி இருக்குது. இப்பவும் நான் எடுத்து பத்திரமா வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட அது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதை வந்து இப்போ நம்ம காலையிலுக்கு வந்து அதையவே பூட்டி பழக்கலாம் அப்படின்னு நானும் சொல்லியிருந்தேன். பசங்க பரவாயில்லனா நல்லா தான் இருக்குன்னா அது சும்மா பழக்கிறதுக்கு தானே, அதை அந்த நுகத்தை வச்சு பழக்கல அப்படின்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சவாரி வண்டியோட நுகம் தான். வந்து நம்ம குகன் தான் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் டிஷர்ட்டு, அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிலேட்டிவ் பையன் தான். ரெண்டு பேரும் நம்ம ரிலேட்டிவ் பசங்க தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த லைனேஜில் கொஞ்சம் நல்லா வந்து சூப்பராக ட்ரெயின் பண்ணுறது, இந்த ரேக்கில் ரேஸ் போகிறதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க.
வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னு நுகம் வைக்கும்போது ஒரு பூஜை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜை போட்டாச்சு. இந்த இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காளைகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கணும். இது ஃபஸ்ட் டைமுங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அது பழக்கம் இல்லை. மூக்கணாங்கயிறும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் மாற்றிருக்கு, மூணாவது டைம் மாற்று அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரி அப்படி நுகம் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நுகத்தை வந்து இந்த மூக்கணாங்கயிறு பிடிச்சிட்டு மூணு பேர் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அது காரி தான் சேட்டை பண்ணுன்னு பார்த்தா காரி நின்றுச்சு. இந்த மயிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுகத்தை பார்த்துட்டு பயப்படுது. எப்படி வந்து போகும் அப்படிங்கிறது வந்து டவுட்டு தான். நீங்களே பாருங்கள் எப்படி போகுது, இல்லை நிற்கிதா, எவ்வளோ தூரம் போனோம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா நுகத்தை வச்சு நட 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 விடணும். இந்த மாதிரி வாக்கிங் மாதிரி ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நட குட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட இது பத்து நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருந்தால் தான் அதுக்கு வந்து அந்த வழியில் போகிறது தெரியும். நாளைக்கு வண்டி பூட்டி போகும்போது பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக போகும். ஃபஸ்ட்டு மெத்தட் வெறும் நுகத்தை வச்சு நம்ம பழக்கணும். அதுக்கப்புறம் வந்து வே நுகத்தில் வெயிட் கட்டி இது பண்ணலாம். அப்புறம் நுகத்தில் வெயிட் கட்டினதுனே நுகத்தில் ஏதாவது கல்லை கில்லை கட்டி இழு இழுக்கணும். அப்புறம் ரோட்டில் வந்து இந்த வண்டி போகிற இடத்துல வந்து நல்லா பழக்கணும். ஏன்னா நாளைக்கு ரோட்டில் ஓட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ வந்து வச்சாச்சு. வச்ச உடனே பார்த்தீங்கன்னா குகன் வந்து அதை இது பண்ணுறாரு. ஆனால் களி போட்டு நின்றுட்டுக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா சிறப்பாக போக மாட்டேங்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லை, அதனால் அது கொஞ்சம் இது. நான் தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ முன்னாடி ஒரு கயிறை போட்டு அப்படி பார்த்தி பார்த்தி கயிறை போட்டோடனே அப்படியே முன்னாடி நடக்கிறாரு. அப்படியே இது பண்ணும்போது அப்படியே மெதுவாக போகுதுங்க. அதுக்கு ஃபஸ்ட் டைமுங்கிறனால கொஞ்சம் அனீசியாக இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறது, என்னன்னா நம்ம கழுத்து மேலே ஏதோ ஒன்று வச்சுட்டு போ நடை விட்றாங்களே அப்படின்னு நினைக்கும். புது ஆளுக்கு அப்படிங்கிறனால கொஞ்சம் பயத்தில் போகுது. இது இந்த அளவுக்கு போகிறதுங்கிற ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். பசங்க அதான் சொன்னாங்க, நான் பரவாயில்லண்ணா கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே போகுது. சில கண்ணுக்குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா குதிச்சு எட்டி குதிச்சு நோகத்தையெல்லாம் கீழே வீசி விட்டு கழுவி போட்டு நின்றுக்கும், இல்லைன்னா ஒரே ஓட்டம் அத்துட்டு ஓடிடும் அப்படின்னாங்க. அந்த இதெல்லாம் எதுவும் பண்ணல. நம்மளோட வண்டி தடத்துலேயே பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு போய் ரோட்டில் போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. நம்மளோட கனவு அப்படிங்கிறதுன்னா அந்த அந்த நொகம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட அந்த ஹிஸ்ட்ரி வந்து இப்போது கண்ணு முன்னாடி நிற்கிது அப்படின்னு சொல்லலாம். அந்த நொகத்தோட ஹிஸ்ட்ரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சவாரி வண்டி பிரித்து பார்த்தீங்கன்னா விறகு விறகு எரிக்கிறதுக்கு வேண்டி யூஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா மெயின்டெனன்ஸ் இல்லாமல் மூணு வண்டி இருந்துச்சு. மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நிப்பாட்டி காளைகள்லாம் ஓட்டுறதுக்கு இல்லாமல் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் அப்படியே மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா இத்து போய் கரையான் தின்னது தான் மிச்சம். அந்த கரையான் தின்னதில் இந்த சவாரி வண்டியோட நொகம் மட்டும்தான் எடுத்து வச்சேன். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்து அறுப்பு வெ விறகெடு விறகு எரிக்கிறதுக்கு வச்சுட்டாங்க. இந்த நொகத்தை மட்டும் நான் வச்சு நான் சின்ன வயசில் வந்து நம்மளால் வந்து அது முயற்சி பண்ணி அது நடக்கலை. அந்த சின்ன வயசில் நடக்காது. இப்போ வந்து அதை நம்மளே ஒரு காளை கண்ணுக்குட்டிக்கு வாங்கி பழக்கி இது பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு நம்மளோட ட்ரீம் அச்சீவ் பண்ண கணக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டுக்கு போனோடனே நல்லா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பார்த்தி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு நொகத்தில் ஒரு கயிறை போட்டு முன்னாடி காலேஜுக்கு முன்னாடி போகிற அப்படி. அதுக்கப்புறம் நம்ம குகன் வந்து ரோட்டுக்கு கொண்டு வந்து ரோட்டுக்கு கொண்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த கயிறு அவுத்துட்டு அப்படியே ஓட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கயிறு அவுத்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேட்டையை நான் ரொம்பவே சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அது நமக்கு ஆரி எல்லாம் பார்த்தீங்கன்னா குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நம்மளோட மயிலை பாருங்க, மயிலை வந்து களி ஓட்டு நின்றுச்சு. நம்ம போக முடியாது, இதுக்கு மேலே நடக்க முடியாது, ஒரு இன்ச்சு கூட நடக்க முடியாது, போங்கடா ஆளை விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு தெரிஞ்சு நொகை ஃபஸ்ட்லேயே உடஞ்சிரும் அந்த கண்டிஷனில் இருக்குது இதுக்கு பண்ணுற சேட்டை பார்த்தா. அப்புறம் விடக்கூடாது இதில் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் மெயின் ரோடு வரைக்கும் நம்மளோட ரோடு இருக்கும். அதில் வந்து வண்டி வாகனம் இது வராது. மெயின் ரோடுக்கு போனால் தான் பார்த்தீங்கன்னா வண்டிகளாக வரும். அந்த இந்த ரோட்லேயே நல்லா பழக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே நம்ம குகன் வந்து ஃப்ரண்ட்டில் ஆள் இல்லாமல் சும்மா ஓட்டி பார்க்கல அப்படின்ட்டு அப்படியே ஒரு ஓட்டமாக கூட்டிகிட்டு போகிற அப்படி நல்லா போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல் நீட்டாக காளைக்கு போகுது. இது பழக்கிறது நீ ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த இதை வந்து ரெகுலர் பேசிஸாக நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா காலையில் வந்து நல்லா பழகிரும். பழகும்போது நம்ம வண்டி போட்டுனாலும் நல்லா ரோட்டில் எந்த பயம் இல்லாமல் சூப்பராக போக ஆரம்பிச்சிடும். இப்போது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பழக்கம் அவங்க போயிட்டாங்க. நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்தாங்க. நம்ம தோப்பை வந்து கண்டுக்கவே இல்லை. தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மேலே உழவு ஓட்டாமல் பன்னியெல்லாம் தோண்டி கசமுசன்னு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உழவு ஓட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா மினி கூப்பரில் ஓட்டலாம் அப்படின்னு பார்த்தேன். மினி கூப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட முடியாது, அதனால் பெரிய வண்டி கூப்பிட்டு ஓட்டலாம்னு சொல்லிட்டு நம்மளோட மகேந்திரா வந்து நம்ம தெரிஞ்ச அண்ணா ஒருத்தர் புதுசு வண்டி வாங்கியிருந்தாரு. சரி ரொட்டாவேட்ரு அப்படியே நம்ம ஓட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி ஃபைவ் செவன் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டரில் வச்சு ஒரு உழவு ஓட்டிகிட்டு இருக்கோம். பண்ணி தோண்டி இருந்துச்சு. அதனால் வந்து காடு அந்நியவனாக இருந்துச்சு. பெரிய வண்டியில் ஓட்டினா தான் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு நம்ம மினி கூப்பர் விட்டுட்டு இந்த பெரிய வண்டியில ஓட்டியாச்சு. இப்போது பசங்க வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் ரவுண்டிங் விட்டுட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே காட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா டேர்னிங் டேர்னிங் அதாவது காளை வந்து திரும்பணும் இல்லைங்க, வண்டியெல்லாம் போட்டுனா திரும்பணும். அதுக்கு வந்து பாசை பழக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த காரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பப் பப் அப்படின்னு இது பண்ணால் திரும்பும். அது வந்து ஹை ஹைன்னு சொன்னால் அந்த வெள்ளை திரும்புகிற மாதிரி. பாருங்க ரவு சுட்டே இருக்குது. காலி காரி வந்து பார்த்திங்கன்னா கழட்டிட்டு ஓடிடுச்சு. இப்போ காரி மறுபடியும் கீழே கொண்டு வந்துட்டு மறுபடியும் போட்டுறாங்க. பூட்டி இனி வந்து தும்பை தட்டி விட்டுற வேண்டியதுதான். தும்பை தட்டி விட்றதுன்னா நம்ம ட்ரைனிங் வந்து இன்றைக்கி போகுது. நல்லா வந்து டயர்டாக்கியாச்சு. டயர்டாக்கணுன்னே வந்து நம்ம பருத்திக்கோட்டை புண்ணாக்கு இன்னைக்கு கொஞ்சம் வச்சுட்டு ட்ரைனிங் பார்த்திங்கன்னா பத்து நாள் விடாமல் நம்ம வெறும் நோக்கத்தை வச்சே கொடுக்கணும். கொடுத்தோடனே கொஞ்சம் ட்ரெயின் ஆனதுன்னு காலையில் தேறினோடனே காய் அடிச்சு விட்றணும். காய் அடிச்சு விட்டோடனே அதுக்கப்புறம் ரோட்டில் நடக்கிறனால வந்து கா குழம்பு வந்து தேயும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதுக்கும் பார்த்தீங்கன்னா லாடம் கூப்பிட்டு கட்டி விட்டுறல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நொகத்தை அவுத்து விட்டோடனே வச்சாச்சு. காலைக்கு பார்த்தீங்கன்னா கட்டி இருக்குது. ஜம்முன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேட்டையும் பண்ணாமல் போயிட்டு வந்துருச்சு.
பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்துட்டு ரொம்ப தூரம் நம்ம ரோட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குமாக்கும்.
ம் இருக்கு.
ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா பசங்க நம்ம வண்டி அதாவது அந்த மேல் இதை வச்சு நொகத்தை வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு சிறப்பாக வந்தாங்க. எப்படி இருந்துச்சு குகா சொல்லுங்கள், எந்த எந்த இது எப்படி போகுது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நல்லா தாங்கண்ணா போகுது, பிரச்சனை இல்லைங்க.
ஆ
பரவாயில்லைங்க. இந்த ஃபஸ்ட்டு இதுலேயே நல்லா போகுதுங்கும்போது பழகுன காளையா போகுதுங்க.
பலான காளையாட்டு போகுதுங்க.
ஆ பழகுன காளையா போகுதுங்க, பரவாயில்லைங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
கண்ணு பழகிருங்க, சீக்கிரம் பழகிரும்.
எந்த கன்று நல்லா சூட்டிப்பு எப்படி அது எந்த மாதிரி அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
அண்ணா காரி கன்று நல்லா சூட்டிப்புங்க. நல்லா எந்திரிக்கிறது நல்லா எந்திரிக்குதுங்க, நல்லா போகுதுங்க.
சரிங்க. ஆ
மயிலக்கன்று பார்த்தீங்கன்னா பொறுப்பு இருக்குதுங்க.
பொறுப்பு இருக்குது, பொறுமை பொறுப்பு எல்லாம் இருக்குது.
பொறுப்பு இருக்குதுங்க. பொறுப்பு ஆ அது நல்லா இருக்குதுங்க.
அது கொஞ்சம் சூட்டிப்பா நல்லா வேகம் அதெல்லாம்.
சூட்டிப்புங்க. ஆ குறும்பும்பாங்க குறும்பு.
எதையை இடது போட்டுக்கிறீங்க, எது வலது போட்டுக்கிறீங்க?
நான் அது வளர்த்துக்கன்று போட்டுக்குதுங்க.
வலது எதனால் வலதுங்கண்ணா போட்டீங்க?
வளத்துல போட்டால் ஒவ்வொரு கன்று நல்லா போகும், நல்லா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லா போகிற கண்ணா வளர்த்து
வலதில் போட்டுரும்.
வளத்துல போட்டு ஆ நல்லா போகும்.
சரி சரி, அதனால் நல்லா போகுது அப்படிங்கிறது. இது வந்து இடத்துல போட்டீங்க.
இடத்துல போட்டு இடத்துல போட்டோம்னா நல்லா போகாது அப்படின்ட்டுலாம் இல்லைங்க.
சரி சரி.
கண் நல்லா போகு, ஆனால் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி போகுங்க.
ஆ உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்னைக்கு வச்சு ஓட்டுனீங்க, சூப்பராக ஓட்டுனீங்க, வீடியோவில் இருக்குது.
ம்
எப்படி வந்து மற்ற கண்ணை வைக்கும்போது இப்படி பண்ணுமா, இல்லை இதை விட சேட்டை பண்ணுமா, இல்லை இதை விட பொறுமையா
மற்ற கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நுகம் வச்சதுக்கப்புறம் கண்ணுலேயே போகாதுங்க. ஒன்று களி போட்டு நின்றுக்கு, இல்லைன்னா சுற்றிட்டு திரியும்.
போகாது? ஆ சுத்தி தெரியும்,
ஆனால் இந்த கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பொ பொறுப்பாக போயிட்டு பாசை தெரிஞ்சு போகுதுங்க. மெயின் அதுதான், பாசை தெரிஞ்சு போகுதுங்க.
பாஸ் தெரிஞ்சு போயிடுது. எத்தனை நாளைக்கு பழக்கணும் இந்த மாதிரி?
ஆ பாஸ் தெரிஞ்சு போகிறக்கே கிட்டத்தட்ட ஒரு வாரம் பழக்கணும்.
ஒரு வாரம் பழக்கணும்.
ஒரு வாரம் பாஸ் தெரியறதுக்கே ஒரு வாரம் பழக்கணும்.
ஒரு வாரம் பழக்கணும்.
ஆமாம்.
பழக்கின பின்னாடி நம்ம இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப்பு, அடுத்த ஸ்டெப்பு?
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரத்துக்கு நுகம் வச்சுங்க.
ஆ
அதுக்கப்புறம் டயரை கட்டி இருக்கிற மாதிரி வெயிட் வச்சு இருக்கிற மாதிரி.
இப்போ வெயிட் வச்சு இருக்கிற மாதிரி. இப்போ ரோடுல மட்டும் கொஞ்சம் பயப்படுது.
அதுக்கப்புறம் வண்டி.
அது வந்து ரோட்டில் ஒரு நாலு நாளைக்கு கட்டி வைக்கணும்.
ஆமாங்க, வண்டி வண்டி வாசி கண்டு ஆ நாலு நாள் கட்டி வச்சா சரியா போகும்.
சரி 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 அடுத்தடுத்த ட்ரைனிங்கில் வந்து இவங்க தான் கொடுக்க போகிறாங்க எப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம வண்டி ஏதாவது ஒரு செட் பண்ணி வண்டி ஓட்டுறது எப்படி எல்லாங்கிறதையும் பார்க்கலாம். சரி ஓகே, நன்றி குகன், நன்றி பார்த்திபன், ரொம்ப நன்றி.
ஆ.